வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நாவல் பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நாவல் பழம் ஒரு குறிப்பிட்ட பருவ காலங்களில், அதாவது ஒரு குறிப்பிட்ட சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடிய பழம் தான். இது அந்த சீசனில் மட்டுமே கிடைக்குது அப்படின்றதுக்காக அளவுக்கு அதிகமாகலாம் சாப்பிடக்கூடாது. அளவோடு சாப்பிடும் போதே நமக்கு வளமான நன்மைகள் கிடைக்கும். இந்த நாவல் பழத்தில் ஆந்தோசயனின், ஃப்ளவனாய்ட்ஸ், பாலிஃபினால் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இது வந்து ஆக்சிடேட்டிவ் அழுத்தங்களை கட்டுப்படுத்தி நாள்பட்ட நோய்களான இந்த பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், மூட்டு வலி, முடக்குவாதம், இது மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை வரக்கூடிய ஆபத்தை நமக்கு தடுக்கும். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுமே நமக்கு குணப்படுத்திடும். ஸோ வருடத்தில் குறிப்பிட்ட காலம் மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த நாவல் பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இது நமக்கு வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை நமக்கு கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கெல்லாம் நாவல் பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நாவல் பழம் வந்து குறைவான கிளைசமிக் குறியீடு கொண்டது, அதாவது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டு தான் நாவல் பழம். மேலும் இதில் வந்து ஜம்போலின் என்ற கலவை இருக்குது. இது மாவுச்சத்து சர்க்கரையாக மாறுவதை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதன் காரணமாக நம்முடைய ரத்த சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கெல்லாம் நாவல் பழம் ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபடுவதற்கும், உங்களுக்கு சுகர் ப்ராப்ளமே ஏற்படக்கூடாது, இப்போ இருந்தே நான் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாலும் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய ஃபுட்டை தான் சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எடுத்துக்கணும். ஏன்னா அந்த உணவுகள் தான் என்ன பண்ணும் அப்படின்னா கடுமையான உணவு பழக்க வழக்கத்தை அவங்களுக்கு மேற்கொண்டு கார்போஹைட்ரேட்டுடைய அளவுகளை வந்து குறைவாக கொடுத்து நார்சத்தை வந்து அதிகமாக கொடுத்து ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும். ஸோ அதனால் நீங்கள் நாவல் பழங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுகர் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். செரிமான ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு, அதாவது செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கெல்லாம் நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். நாவல் பழத்தில் அதிகமான ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து இருக்குது. ஆகையால் நாவல் பழத்தை சாப்பிடும்போது செரிமானம் மேம்படுத்தப்படுவதோடு மலச்சிக்கல் வராமலும் தடுக்கப்படுது, மலச்சிக்கல் குணமும் படுத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் மலம் எளிதாக வெளியேறுவதற்கும் நாவல் பழம் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இப்போ செரிமான மண்டலமெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீர் சத்தும் நார் சத்தும் வளமான அளவில் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். ஸோ அப்படிப்பட்ட உணவுகளை எடுத்துக்காமல் போகிறதால தான் கடுமையான சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், இந்த மாதிரி அஜீரணம் தொடர்பான பிரச்சனை, செரிமான ஆரோக்கியம் வந்து பாதிக்கப்படக்கூடிய இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அப்போ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய நாவல் பழத்தில் வளமான அளவில் நார் சத்து இருக்குது, குறிப்பிட்ட அளவில் நீர் சத்தும் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே நமக்கு கிடைக்கும் போது குடல்களில் மலம் இறுகி போகக்கூடிய பிரச்சனையெல்லாம் தடுக்கப்படும். அப்போ குடல்களில் மலம் வந்து எளிமையான முறையில் வந்து வெளியேற்றப்படும். அந்த மாதிரி கழிவுகள் எதுவுமே நம்மளுடைய குடல்களில் தங்காது. உணவுகள் செரிமானமாகும். செரிமானம் உணவு உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படுவதற்கு நம் உணவுகளில் நம்ம நாவல் பழத்தை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்தது நாவல் பழம். ஆந்தோசயனின்கள், ஃப்ளவனாய்டுகள், பாலிஃபினால்கள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நாவல் பழங்களில் அதிகமாக இருக்குது. இது ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை கட்டுப்படுத்தி நாள்பட்ட நோய்கள் வரக்கூடிய அபாயத்தை குறைக்குது நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாள்பட்ட நோய்களினுடைய அபாயம் அப்படின்றது பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், மூட்டு வலி, முடக்குவாதம், இதயம் சார்ந்த பிரச்சனை, புற்றுநோய் இதெல்லாமே நமக்கு இருக்கும். அப்போ நம்ம நாள்பட்ட நோய்களை நம்ம நீக்கி போராடணும் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியோட குறிப்பிட்ட அளவு வந்து பார்த்தோம்னா அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் நமக்கு வேணும். அந்த பண்புகளை கொடுக்கக்கூடியது நாவல்பழம் தான். ஸோ அந்த பண்புகள் நமக்கு நாவல்பழம் வந்து கொடுத்து நம்முடைய நாள்பட்ட நோய்களை நமக்கு வராமல் தடுக்கும். அதே போல் குணமும் படுத்தக்கூடிய தன்மையும் நாவல்பழம் நமக்கு கொடுக்கும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தத்தையும் இதய துடிப்பையும் வந்து கண்ட்ரோலில் வைக்குது. ஒரு இதய துடிப்பெல்லாம் சீராக நமக்கு துடிக்க வைக்கிறதுக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் தான் ஹெல்ப் பண்ணும். ஸோ இதன் மூலமாக இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாவல் பழம் ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக இப்போ நம்மளுடைய பொட்டாசியம் என்ன பண்ணும் அப்படின்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தும், ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்களும் வந்து நமக்கு நமக்கு நீக்கப்படும். ஸோ ரத்த நாளங்களில் கொலஸ்ட்ரால்கள் இல்லை, நரம்புகளில் இறுக்கங்கள் இல்லை அப்படின்னா நரம்புகள் வழியாகவும் ரத்த நாளங்கள் வழியாகவும் ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். இதயத்திற்கு போதுமான அளவுக்கு சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும் பொழுது இதய துடிப்பு வந்து சீரான அளவில் இருக்கும். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் ஏற்படக்கூடிய வீக்கம், இதய தசைகள் வலுவிழந்து போவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கெல்லாம் நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்திக் கொள்வதற்கு நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துது. அதாவது இம்யூன் பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அது ஒரு கட்டத்தில் நம்முடைய இம்யூன் சிஸ்டம் அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே ஸ்ட்ராங்காக வைக்கும். இதன் மூலமாக தொற்றுகள் மற்றும் நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய வலுக்களை நம்மளுடைய உடல் வந்து பெற ஆரம்பிக்கும். அதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி போன்ற பொதுவான நோய்கள் எல்லாமே இம்யூன் பவர் நமக்கு இருக்கும்போது குணப்படுத்திக்கலாம். அந்த அந்த இம்யூன் பவர் மூலமாக இந்த சின்ன சின்ன நோய்கள் கூட நமக்கு அட்டாக் ஆகாது. சீசனலாக பருவகால தொற்று நோய்கள்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகள், இந்த வியாதிகளுமே வராமல் தடுக்கிறதுக்கான அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் வலுப்படுத்திக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் எல்லாமே நாவல் பழத்தில் இருக்குது. சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். நாவல் பழத்தில் அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. ஸோ இது வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்கள், அந்த செல்களினுடைய பாதிப்புகளிலிருந்து எதிர்த்து போராடி அந்த பாதிப்புகளை எதிர்த்து போராடி அதன் மூலமாக நம்மளுடைய சருமத்தை ஆரோக்கியமாக வைக்கும். ஏன்னா நமக்கு அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த ஃப்ரீ ரேடிக்கல் இருக்குங்க இல்லையா, அந்த செல்கள் வந்து நம்மளுடைய சருமத்தை பாதிக்கும் போது சருமத்தில் இருக்கக்கூடிய புரதத்தை வந்து உடைச்சிட்டு கோலோஜன் உற்பத்தியை தடுத்து நிறுத்திடும். இதனால சருமத்தில் வந்து வறண்ட தோ தோற்றம் வந்து தென்படும். ரத்த ஓட்டம் வந்து சருமத்தில் வந்து சிறப்பான அளவில் பாய ஆரம்பிக்காது. இதனால தோல் சுருக்கமாக நமக்கு இருக்கும், இளமையான தோற்றம் இருக்காது, முதுமையான தோற்றத்துக்கு போயிடுவோம். அடிக்கடி வந்து அந்த இறந்த செல்களை தான் நம்மளோட சருமத்தை வந்து ஆக்குப்பை பண்ணிக்கிறதால நமக்கு வந்து முகப்பரு இருக்கும், கண் கருவளையம் இருக்கும், கரும்புள்ளிகள் இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம க்யூர் பண்ணிவிட்டு இளமையான தோற்றத்தையும் பளபளப்பையும் பெறணும் அப்படின்னா விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய, ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்திருக்கக்கூடிய நாவல் பழத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அந்த அஸ்ட்ரிஜன் தன்மை என்ன பண்ணும் அப்படின்னா அந்த அந்த நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்கள் இருக்குங்களே, இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸ் வந்து சருமத்திலேருந்து ரிமூவ் பண்ணிடும். இதனால் பளபளப்பான இயற்கையாகவே புத்துணர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு சருமத்தை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட சருமம் வந்து புத்துணர்ச்சியாக மாறும் அப்படின்றதுக்காக கலர்ப்பாக இருக்கக்கூடிய சருமம் வந்து கலராக மாறும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஆனால் நம்மளுடைய சருமம் வந்து பார்ப்பதற்கு அழகிய தோற்றத்தோடு வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதுக்காக வறட்சியாக வறட்சி இல்லாத, சுருக்கம் இல்லாத சருமத்தை பெறுவதற்கு, இளமையான தோற்றத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கெல்லாம் நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். உடல் எடை பராமரிப்புக்கு நாவல் பழம் முக்கிய பங்கு வகிக்குது. நாவல் பழத்தில் வந்து குறைந்த கலோரிகளும் அதிகமான நார் சத்தும் இருக்கிறதால உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள்லாம் தங்களுடைய டயட்டில் தாராளமாக நாவல் பழத்தை சேர்த்துக்கலாம். இதை சாப்பிட்டதுமே வயிறு நிறைந்த திருப்தி உங்களுக்கு கிடைக்கிறதால அதிகமான கலோரிகள் உட்கொள்வதை நீங்கள் தடுத்துக்குவீங்க. ஸோ அதிக உணவுகளை எடுத்துக்கொள்வதற்கு ஆர்வம் காட்ட மாட்டீங்க. அதனால் உங்களுடைய உடல் எடை இன்னும் இன்னும் அதிகரிச்சுட்டே போகாது. நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏற்கனவே உடல்களில் இருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளையுமே கரைத்து உங்களுக்கு எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணிடும். ஸோ ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். அதனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை நீங்கள் குறைத்துக் கொள்வதற்கு, அந்த குறைத்து கொண்ட உடல் எடையை முறையான அளவில் பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் நாவல் பழம் ஹெல்ப் பண்ணும். வாயு சுகாதாரம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். நாவல் பழத்தில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. இது வாயு சுகாதாரத்தை பராமரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். நாவல் மரத்தினுடைய இலைகளும் பட்டைகளுமே வாய்களில் வரக்கூடிய அந்த குடல், அதாவது குடல்களில் ஏற்படக்கூடிய புண்கள், வாய்களில் ஏற்படக்கூடிய புண்கள், ஈறுகளில் ஏற்படக்கூடிய புண்கள், இரத்த கசிவு, இது எல்லாத்தையுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். பாரம்பரிய சிகிச்சை முறையில் இதெல்லாமே பயன்படுத்தப்பட்டுட்டு தான் இருக்குது. அதனால் அந்த மாதிரி இரத்த கசிவு எதுவும் ஏற்படாமல், புண்கள் எதுவும் ஏற்படாமல், கிருமிகள் எதுவும் ஃபார்ம் ஆகாமல் வாயு சுகாதாரம் மேம்படுவதற்கு, சுவாச புத்துணர்ச்சி பெறுவதற்கெல்லாம் நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஹீமோகுளோபினுடைய அளவை ரத்தத்தில் மேம்படுத்தி அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த இரத்த சோகை நோயை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கக்கூடியது நாவல் பழம் தான். நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான இரும்பு சத்து காரணமாக நம்முடைய ஹீமோகுளோபினுடைய அளவை அதிகரிக்கிறதுக்கு நாவல் பழம் ஹெல்ப் பண்ணும். இதனால் ரத்த சோகை வருவதை தவிர்த்துக்கலாம். இப்போ ஹீமோகுளோபின் தான் உடல் உள்ளுறுப்புகளுக்கு ஆக்சிஜனை வந்து நமக்கு கடத்தி செல்லும். ஸோ இப்படிப்பட்ட ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் குறையும் போது அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய் ஏற்பட்டு கவனமின்மையாக இருப்போம். எந்த ஒரு வேலையுமே நம்மளால் செய்ய முடியாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் அந்த ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை ரெட் பிளட் செல்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இதன் மூலமாக நீங்கள் நிறைய நன்மைகளை பெறுவீங்க. நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.